Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா வகையான டிஃபன் ஐட்டத்துக்கும் சாப்பிடக்கூடிய சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு ஒரு 4 போல் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் வெது வெதுப்பான அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊறி வரட்டும். அது அப்படியே இருக்கட்டும். கடாயில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஊற வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம ஊற வச்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 துண்டு போல் இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பட்டை ரொம்ப சேர்க்க தேவையில்ல. அது கூடவே 3 கிராம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது நான் இன்றைக்கி 1/4 கிலோ போல் தக்காளி எடுத்திருக்கேன். அதில் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அது கூடவே 2 தக்காளி எடுத்து அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்ல. இந்த தொக்கு வந்து திக்காக இருந்தால் தான் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போது இதெல்லாம் ஃபைனலாக கொஞ்சமாக வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறதுனால ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நல்லா முருவலாக தோசை ஊற்றி நல்லா அதில் நெய் சேர்த்து நல்லா திருப்பி விடாமல் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளிதொக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.